தமிழர்களுக்கு வந்து விடிவு காலமா இல்லையாங்கிறத விட இந்துக்களுக்கு கேடு காலம்னு நான் சொல்லுவேன். அவர் தெளிவா சொல்லிட்டார், நான் வந்து பிரவுட் கிறிஸ்டின், மத வெறி பிடிச்ச ஒரு கிறிஸ்தவர், இந்து மத விரோதியா இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவர், வெறி பிடிச்சு இந்து மதத்தை அழிப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் வந்து முதல் முறையாக துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து கையில நிறைய கயிறை கட்டிக்கிட்டாரு, அப்புறம் நிறைய கோயில்களுக்கு போனாரு, நெத்தி நிறைய குங்குமத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அலைஞ்சாரு, நிறைய கோவில் திருப்பணியில போய் கலந்துகிட்டாரு. இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி. அதே மாதிரி திருப்பதி லட்டுல வந்து பன்னி கொழுப்பு, அப்புறம் வந்து மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்து அவங்க வந்து லட்டு செய்யறதுக்கு ஊக்கப்படுத்திட்டாங்க. தமிழ்நாட்டுல இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போன்னு சொல்லக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. அவங்க தந்தையார் தான் வந்து முதலமைச்சர். அப்ப எப்படி இருக்கும்? எந்த மாதிரியான அணுகுமுறையை இந்துக்கள் மீது திணிப்பாங்க? பார்ப்பா பார்ப்பான்னு சொல்லிட்டு அந்த பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துவாங்க. அதுல கூடுதலா போய் என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு சதவீதம் தான் இருக்கான் பார்ப்பா, ஆனா அவன் தான் வந்து எல்லாமே செய்யறான் இப்படி சொல்லிட்டு இழிவுபடுத்துவாங்க. மு க ஸ்டாலின் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்? சின்ன மேளம்ங்கிற ஒரு சின்ன சமுதாயம், பத்தாயிரத்துக்கு கீழே நம்பர்ல உள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த சமுதாயத்திலிருந்து என்னவெல்லாம் நம்ம தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. துணை முதலமைச்சர் ஆனதுனால இந்த நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடையாது. குறிப்பாக இந்துக்களுக்கோ தமிழனுக்கோ எந்த நன்மையும் கிடையாது. தமிழ் அழிப்பு அதிகமா நடக்கும். அதே மாதிரி தமிழ் இன விரோதமான செயல்களும் அதிகமா நடக்கும். அதே மாதிரி இந்து துவேஷம், இந்து விரோதம் கொடி கட்டி பறக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தேசியவாதிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இது நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இது வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரிக்குள்ள தபால் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு தபால் செலவு நூறு ரூபா. அதாவது வெளி மாநிலத்திலேருந்து வாங்கணும் அப்படின்னா புக்கினுடைய முந்நூற்றி விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா, அது போக த கொரியர் செலவு வந்து நூறுரூபா, அப்படி நானூற்றி ஐம்பது ரூபா வெளி மாநிலங்களுக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு வந்து நானூறு ரூபா புக்கினுடைய விலை, கொரியர் செலவு எல்லாம் சேர்த்து. அவசியம் இதை வாங்குங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுனான்னு கிண்டல் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி நானூறு புக்குக்கு மேலே வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. ரொம்ப நாள் விடுபட்டு போச்சு. இன்னும் இது நிறைய பேர்ட்ட போய் சேரணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வாங்கி படித்தவங்க வந்து கண்டிப்பாக நண்பர்களுக்கு வாங்க சொல்லுங்கள், இல்லை வாங்கி கொடுங்க. ஏதோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ வாங்கி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அவசியம் வாங்க. இதுக்கு ஒரே ஒரு நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணிக்கலாம். அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடலாம். Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பர் தான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். இதுதான் வந்து ஜிபே நம்பர். ஜிபேக்கு இல்லை பணத்தை நீங்கள் அனுப்பிடலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடலாம். புக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். மிக்க நன்றி.
தமிழக துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது தமிழகத்திற்கு கிடைத்த விடிவு காலமா நம்ம பார்க்கலாமா ஜி?
அதாவது தமிழர்களுக்கு வந்து விடிவு காலமாக இல்லையாங்கிறத விட இந்துக்களுக்கு கேடு காலம்னு நான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? முதல் முறையாக தமிழகத்தில் வந்து ஒரு துணை முதலமைச்சர் கிறிஸ்தவர் ஆகிறார். அதை நம்ம கொஞ்சம் கவனத்தில் ஏற்றுக்கணும். அதுவும் வந்து இயல்பாக ஒரு நல்ல கிறிஸ்தவர், தேசியவாதியாக இருக்கக்கூடியவர், அவர் இந்த நாட்டை பெரிய அளவில் நேசிக்கக்கூடியவர், எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு கிறிஸ்தவர் வந்து ஒரு துணை முதலமைச்சர் ஆறாரு. துணை முதலமைச்சர்னா என்ன? அடுத்து முதலமைச்சருக்குரிய பாதை அது, ரூட்டு. அப்படின்னா அந்த மாதிரி பின்னாடி முதலமைச்சர் ஆக போறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு தேசியவாதி, அவர் எல்லாத்தையும் பொதுப்படையாக வந்து மதிப்பார், நேசிப்பார், எல்லா மக்களுக்கும் பொதுவானவராக தான் அவர் செயல்படுவார், எல்லா மதங்களுக்கும் பொதுவானவராக அவர் செயல்படுவாருங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அப்படி இல்லை. இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம், அழிப்போம் அப்படி சொல்லி மாநாடு நடத்தினவர். அந்த கூற்றை இன்று வரைக்கும் வந்து அந்த கொள்கை நிலைப்பாட்டில இருந்து அவர் மாறுபடவே இல்லை, அதை வாபஸ் வாங்கவும் இல்லை. அது ஒரு பக்கம் கோர்ட்ல எல்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காரு. அவர் தெளிவா சொல்லிட்டார், நான் வந்து ப்ரௌடு கிறிஸ்டின், நான் என்னைக்கு கல்யாணம் பண்ணனோ நான் கிறிஸ்தவ பெண்ணை தான் காதலிச்சேன், அதை கல்யாணம் பண்ணும்போது நான் கிறிஸ்தவ மதத்துக்கு நான் மா மாறிட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் டிக்ளேர் பண்ணிட்டார் வெளிப்படையாவே. அப்படிப்பட்ட ஒருத்தர், இந்து மதத்தை ஒழிப்பேன்னு சொன்ன ஒருத்தர் துணை முதலமைச்சராக வந்தா வந்திருக்கார். அது வந்து இந்து மதங்க இந்து மதவாதிகளுக்கு, இந்துக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கருத்தை போய் சேர்க்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன மாதிரியான நிலைப்பாடை எதிர்காலத்தில் என்ன மாதிரிப்பட்ட விளைவுகளை இந்துக்களுக்கு கொடுக்க போறாங்கிறத பார்த்துக்கணும். ஏற்கனவே இந்த ஆட்சி வந்த உடனே, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி இப்போது வந்த உடனேயே வந்து அவங்க செய்த முதல் திருப்பணியை கோயில்களை இடிக்கிறதா தான் செய்தாங்க. ஏராளமான கோயில்களை இடிச்சாங்க. சிவன் சொத்து குல நாசம். ஆனா இங்க என்னன்னா குலத்துக்கு அடுத்த வாய்ப்பு வருது, ஆனாலும் சிவன் விடக்கூடிய ஆள் கிடையாது. அடுத்தடுத்த இதை நம்ம நகர்களை பார்க்கலாம், அடுத்தடுத்த காலங்களில் வரக்கூடிய விளைவுகளை நம்ம பார்க்க போறோம். இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து குறிப்பாக தமிழகத்துல இது வரைக்கும் வந்து கிறிஸ்தவர் வந்து அது ஒரு மத வெறி பிடிச்ச ஒரு கிறிஸ்தவர், இந்து மத விரோதியா இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவர், வெறி பிடிச்சு இந்து மதத்தை அழிப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவர் வந்து முதல் முறையாக துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. ஏற்கனவே வந்து ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து அவரு இனிமே மதம் மாறி போன ஒரு ஆளு தான். அவரு அவர் ஒன்றும் பாரம்பரிய பரம்பரை பரம்பரையான ஒரு கிறிஸ்தவன் கிடையாது. இடைக்காலத்துல ச சமீபத்துல மதம் மாறின கும்பல் அது. மதம் அதனுடைய விளைவு என்னாச்சு? முதலமைச்சர் கையில நாற்காலியை கொடுத்து விட்டாங்க ஆந்திர மக்கள். அது அந்த இதுக்கு நல்ல மோசடி வேலையெல்லாம் அவர் பண்ணாரு. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து கையில நிறைய கயிறை கட்டிக்கிட்டாரு, அப்புறம் நிறைய கோயில்களுக்கு போனாரு, நெத்தி நிறைய குங்குமத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அலைஞ்சாரு, நிறைய கோவில் திருப்பணியில போய் கலந்துக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி, கழிந்த தேர்தல், கழிந்தன்னா இந்த இதில் அவர் முதலமைச்சராக வந்ததுக்கு முன்னாடி நடந்த அந்த தேர்தலில் ஊர் ஊரெல்லாம் போனாரு, நடை பயணம்லாம் போனாரு. அப்படியெல்லாம் போகும்போது வந்து அவரை ஒரு இந்துக்காரங்கிற மாதிரி மக்களை நம்ப வச்சார், இந்துக்களை நம்ப வச்சார். ஆனா பின்னாடி அவர் என்ன பண்ணாரு, முதலமைச்சர் ஆன உடனே அவர் என்ன பண்ணாரு, நிறைய இந்து கோயில்களை வந்து உடைச்சாங்க. எப்படி தமிழ்நாட்டில் இப்போ உடைச்சிட்டு இருக்காங்களோ இதே மாதிரி இந்து கோயில்களை தான் வந்து உடைச்சாங்க, புனிதத்தை கெடுத்தாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ மத மாற்றத்தை கொடிகட்டி பறக்க வச்சாங்க, திறந்து விட்டுட்டாங்க. அப்படியே திருப்பதி திருப்பதி ஏழுமலையனுடைய புனிதத்தையே கெடுக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி திருப்பதி லட்டுல வந்து பன்னி கொழுப்பு, அப்புறம் வந்து மாட்டு கொழுப்பு, இதெல்லாம், அப்புறம் வந்து மீன் எண்ணெய், இதெல்லாம் கலந்து அவங்க வந்து லட்டு செய்யறதுக்கு ஊக்கப்படுத்திட்டாங்க. அப்படிதான் நம்ம இதை சொல்லணும். ஏன்னா அது அவருக்கு தெரியாம நடந்துன்னு சொல்ல முடியாது. ஒரு கிலோ வெண்ணெய் நெய் வந்து ஆயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், குறைந்தபட்சம் அறுநூறு ரூபாய் தரமான நெய் அப்படிங்கிற விலையில இருக்கும்போது இவங்க வந்து இங்கிருந்து சர்வ சாதாரணமாக வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டாங்களா? அப்போ அது அதிகாரிகள் இதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்க மாட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் அவங்களுக்கு முதல் தெரியும். அவங்களுக்கு நோக்கமே வந்து புனிதத்தன்மையை கெடுக்கணுங்கிறது தான் உள்நோக்கமாக இருந்ததுனால அவங்க கண்டுக்கலை. இப்படிதான் வந்து லட்டு விஷயத்துல வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அரசு வந்து நடந்துகிட்டது. இப்படிதான் தெரிஞ்சே தான் அவங்க செய்திருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி தான். தமிழ்நாட்டிலையும் இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போன்னு சொல்லக்கூடியவர் துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. அவங்க தந்தையார் தான் வந்து முதலமைச்சர். அப்ப எப்படி இருக்கும்? அப்படி வந்து அவங்க வந்து எந்த மாதிரியான அணுகுமுறையை இந்துக்கள் மீது திணிப்பாங்க? இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்துறத திகாவும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, கட்சிகள் நடத்துறவங்களும் அதே மாதிரி செய்துட்டு இருக்காங்களே. கட்டுக்கவே இல்லையே இந்த அரசாங்கம், எதை பத்தியும் கவலையே படலையே, திறந்து திறந்து விட்டுருக்காங்க. அதனால திறந்து செய்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து அதாவது குறிப்பாக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி, அவங்க கூட்டணி பரிவாரங்களும் சரி, ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாளா பிரச்சாரம் பண்ணிட்டே இருப்பாங்க. சுதந்திர போராட்ட காலத்துல ஆரம்பிச்சது ஆரம்பிக்கப்பட்டது அது இன்னைக்கு வரைக்கும் பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது வந்து மொத்தத்துல மூணு சதவீதம் பார்ப்பா பார்ப்பான்னு சொல்லிட்டு அந்த பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துவாங்க. அதுல கூடுதலா போய் என்ன சொல்லுவாங்கன்னா, மூணு சதவீதம் தான் இருக்கான் பார்ப்பா, ஆனா அவன் தான் வந்து எல்லாமே செய்யறான் இப்படி சொல்லிட்டு இழிவுபடுத்துவாங்க. மூணு சதவீதம் இருக்கவன் இதை செய்யலாமா, மூணு சதவீதம் தான் இருக்கான், ஆனா வந்து எல்லா துறையிலும் அவங்க தான் இருக்காங்க, எல்லா இடத்துலயும் அவங்க தான் இருக்காங்க. ஏதோ பிரதமர் வந்து மோடி வந்து பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் மாதிரியும், இல்லை அமித்ஷா வந்து அந்த பிராம பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் மாதிரியும், இல்லைன்னா ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பிராமண சமுதாயத்தை சார்ந்தவங்க மாதிரியும் இவங்க வந்து நல்லா கட்டமைப்பாங்க. இப்படியே தான் சொல்லிட்டு அலைஞ்சாங்க, இப்படியே தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எதுக்கு இந்த ப மூணு சதவீதம் கதையை நான் சொல்றேன் அப்படின்னா, மூணு சதவீதம் இருக்கக்கூடிய பிராமண சமுதாயம் தமிழ்நாட்டில் எதுலேயுமே பங்கெடுக்கக்கூடாது, எந்த நல்லது கெட்டதுலையும் க கலந்துக்க கூடாது, அரசாங்க ஊழியராக இருக்கக்கூடாது, ஆசிரியராக இருக்கக்கூடாது, நீதிபதியாக வந்துடக்கூடாது, வக்கீலாக வந்துடக்கூடாது, எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் வரக்கூடாது, அதுல இருந்து பிரதிநிதிகள் யாரும் வந்துடக்கூடாது. இவ்வளவு தூரம் சொல்லக்கூடிய இவங்க இப்ப என்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்க? மு க ஸ்டாலின் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்? சின்ன மேளம்ங்கிற ஒரு சின்ன சமுதாயம், ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில பத்தாயிரத்துக்கு கீழே நம்பர்ல உள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த சமுதாயத்திலிருந்து என்னவெல்லாம் நம்ம தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு? முதலமைச்சர் அந்த சமுதாயம் சின்ன மேளம், அவருடைய மகன் இப்ப துணை முதலமைச்சர் சின்ன மேளம், அப்புறம் வந்து கனிமொழி எம்பி சின்ன மேளம், தயாநிதி மாறன் சின்ன மேளம். அப்படின்னு பாருங்க, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே. அதே மாதிரி நீங்க அந்த குடும்பத்தை சார்ந்த நீங்க அனைத்தையும் எடுத்து பாருங்க, ஒரு பத்தாயிரம் கூட இல்லாத ஒரு சின்ன சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவம் இந்த மொத்தத்தையும் தமிழ்நாட்டை எழுதி கொடுத்த மாதிரி இருக்குல்ல. இது எங்க போய் சேரும்? இது எந்த மாதிரியான சமூக நீதி? நமக்கு வந்து இந்த சின்ன ஜாதி, பெரிய ஜாதி, உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி எந்த பாகுபாடும் கிடையாது. ஆனா இதை வச்சியே பிழைப்பு நடத்துற, இதை வச்சியே அரசியல் நடத்துற இவங்களுக்கு நாம் அந்த கேள்வியை முன்வைக்க வேண்டியது இருக்கு. நீங்க காலம் உள்ள ஒரு மூணு சதவீதம் மூணு சதவீதம் சொல்லி பிராமண சமுதாயத்தை கரிஞ்சு கூட்டிட்டு இருந்தீங்களா, நீங்க இப்ப எத்தனை சதவீதத்துல இருக்கீங்க? ஒரு சதவீதம் கூட இல்லையே. அப்ப ஒரு சதவீதம் கூட இல்லாத, அது கேவலம் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல இருந்து வந்து ஒருத்தர் முதலமைச்சர், அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சர்னா என்ன கணக்கு இது? ஒரு ஆளுங்கட்சியினுடைய தலைவரும் அதே சமுதாயம்னா அது என்ன கணக்கு இது? அப்ப இது என்ன வகையான சமூக நீதி? இந்த கேள்வி நமக்கு உள்ளால வருது. அதனால முதல துணை முதலமைச்சர் ஆனதுனால இந்த நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடையாது. குறிப்பாக இந்துக்களுக்கோ தமிழனுக்கோ எந்த நன்மையும் கிடையாது. தமிழ் அழிப்பு அதிகமாக நடக்கும். அதே மாதிரி தமிழ் இன விரோதமான செயல்களும் அதிகமாக நடக்கும். அதே மாதிரி இந்து துவேஷம், இந்து விரோதம் கொடி கட்டி பறக்கும். அவங்க அந்த பதவிக்கு வர வந்த புதுசுல கொஞ்சம் அப்படியே நல்ல மாதிரி காணிப்பாங்க. அதுக்கு பிறகு போக போக பாருங்க, இன்னும் அது பெரிய லெவலில் தான் வரும். அதே மாதிரி இவங்க வந்து ராஜா இதுக்கு பின்புலத்தில் இருக்குது யாருங்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்க்கணும். இதுல வந்து மிஷினரி கும்பல்களுடைய ஒரு நீண்ட கால அஜெண்டா. காமராஜர் காலத்துல அவரை வீழ்த்துறதுக்கே அந்த கும்பல் வந்து பயங்கரமான வேலையெல்லாம் பின்புலத்துல இருந்து செய்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து அண்ணாதுரையை கொண்டு அண்ணாதுரை வர்றதுக்கு அவங்களும் ஒரு காரணம் மிஷினரி கும்பல். அப்ப எந்த அளவுக்கு தமிழகத்துல மிஷினரி கும்பல்களுடைய கை ஓங்கி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்கள் அதனுடைய அரா அதனுடைய ஆதிக்கம் வந்து இன்றளவு அது நீடிக்குது. அதனுடைய ஒரு அடுத்த கட்ட நகர்வாக தான் நான் பார்க்குறேன். மற்றவங்க என்ன எந்த கண்ணாட்டத்தில் வேணா பார்த்துட்டு போறாங்க, குடும்ப அரசியல்னு சொல்றாங்க, அது இருந்துச்சு, அதெல்லாம் உண்மைதான். ஆனா எல்லாத்துக்கும் மேல தகுதி இல்லாத ஒரு ஆளுன்னு சொல்லுங்க, அதுவும் உண்மைதான். ஆனாலும் ஜனநாயகத்துல வந்து யாரு தகுதி இல்லாத ஆளு, தகுதி இல்லாத இழுக்கக்கூடியவங்கிறது நம்ம ஓட்டு போடுற மக்களை அவங்கள தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த இடத்துல விமர்சனம் பண்றதுல அர்த்தம் இருக்காது. ஆனா அவங்க இப்படியெல்லாம் பல்வேறு இது சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்கு இது போராத காலம், இந்துக்களுக்கு இது வந்து யோசிக்க வேண்டிய காலம், இந்துக்கள் வந்து அடுத்த எலெக்ஷன்லயாவது சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.